ராஜராஜாய பிரசைகசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதி குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவேஸ்வர சுவாமினே நமः.
அப்பா வந்து அப்போவே நாடக கலைஞர்.
ஏமா
அப்போ வந்து சிவாஜி, எம்ஜிஆர், எம் ஆர் ராதா அதெல்லாம் பழக்கம் இல்லை அவங்க.
எல்லாரும் பழக்கம்.
எம் ஆர் ராதா எப்படி?
ஆ
விஷ்ணுவுடைய நிறைய படத்தில் நீங்க நடிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
ஏன்னா நீங்களும் பிராமணர், அவரும் பிராமணர்.
உள்நோக்கம் இல்லாத யாருமே கிடையாது பாஸ்.
இல்ல இல்ல வெளிப்படையா சொல்றேன் இல்லைன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, நிஜமாவே அப்படிதான்.
இதற்கும் எத்தனை டிராமா?
டிராமா இருபத்தஞ்சு டிராமா, ஏழாயிரம் காட்சிகள். ஐம்பதாவது ஆண்டு விழா என்னுடைய நாடக பிரியாக்கு பிரிய முதல்வர் என் நண்பர் ஸ்டாலின் அவர்களை தான் கூப்பிடுறதா இருக்கு.
இந்த பக்கம் யாரும் இல்லை.
அதுக்காக நான் எங்கேயாவது யாராவது ஹிந்தி தெரிஞ்சவங்களை கூட்டின்னு வந்து அவங்களுக்கு வந்துட்டு கியா அச்சா
இல்ல முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி இப்படி யாராவது கூப்பிடலாம்ல?
அவனையும் நான் கூப்பிட மாட்டேன். அவங்கெல்லாம் அந்த பதவியில் இருக்காங்களான்னு வேற பார்க்கணுமே. ஜூன் அஞ்சுக்கு பிறகு தானே விழா. அதனால
ரஜினிகாந்துக்கு பேசும் மொழியே பிரச்சனையா இருந்துச்சு. ஆனா சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு இல்லையா? அப்போ அவருடைய அந்த வளர்ச்சி எப்படி பார்த்தீங்க?
ஒண்ணு, நான் டிராமா சூப்பர் ஸ்டார் ஆகிட்டேன். அதுக்குள்ள நான் ஐயாயிரம் டிராமா போட்டேன்.
ம்
அவர் ஐயாயிரத்தி ஒரு டிராமா நடிக்க சொல்ல, அப்போ நான் இந்த டிரா டைட்டிலையும் அவருக்கு கொடுத்துட்றேன்.
போகவே முடியாது திமிரு.
அது இல்லாத போகவே கூடாது சார். இந்த குனிஞ்சு குனிஞ்சு போனால் அப்படியே குப்பரை அடிச்சு மேலே ஜம்ப் பண்ணி போய்
நான் என்ன நினைச்சேன், எஸ் வி சேகர் வளர்ந்த பிறகுதான் திமிரு போடுது.
இதெல்லாம் உடன் பிறந்தது.
பாடல் பெரிதா இசை பெரிதான்னு ஒரு பெரிய போராட்டமே நடக்குது.
ம்
இப்போ நீங்க சொல்லுங்க, பாடல் பெரிதா இசை பெரிதா?
நீ ஒரு கார்பெண்டர் மாதிரி. நான் ஒரு சேர் பண்ண சொல்லியிருக்கேன். இனிமே அந்த சேரை நான் உடைப்பேன், அடுப்பில் வைப்பேன், இல்லை கீழே போடுவேன், இல்லை உட்காந்துப்பேன், அது என் இஷ்டம். நீ வந்து creator, but I am the owner of the product.
சரி, ஜெயலலிதா ஆவியா வந்தாங்கல்ல, உங்கள்கிட்ட பேசுனாங்களே, என்ன சொன்னாங்க?
I am சாரின்னு சொன்னாங்க.
இதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான் இருக்குங்க.
நான் மன வருத்தத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்து.
இந்த இன்டர்வியூ முடியிற வரைக்கும் இது ஏன் சொல்லலைன்னா, ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபீல்ட்லேயே பார்த்துருப்பாங்க.
வணக்கம் நேர்களே, நமது சத்தியம் தொலைக்காட்சியின் நேருக்கு நேர் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் திரு எஸ் வி சேகர் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் முக்தார்.
S V Sekar
Sattanathapuram Venkatraman Sekar.
Sekar. இப்போ எஸ் வி போடுவாங்க, நீங்கள் எஸ் விஇ போடுறீங்க.
வியும் வெங்கட்ராமன் தான்.
வெங்கட்ராம்.
நியூமராலஜி, அதாவது இந்த எட்டு வந்து வளரும், ஆனால் கொஞ்சம் சுற்றி இருக்கிறத அழிக்கும்பாங்க.
ம்
எனக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ கூட்டினாலும் எட்டு வரும், பிறந்த தேதியும் எட்டு.
ம்
அதுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும், பட் சுற்றி இருக்கிறதெல்லாம் ரொம்ப அழிச்சிரும் அப்படிம்பாங்க.
சரி,
அது வேண்டான்ட்டு தான் நான் அஞ்சில் மாற்றிட்டேன்.
எப்போ?
நான் வந்து ஒரு பதினெட்டு வயசுலேயே பண்ணிட்டேன்.
அதுக்கு முன்ன
அதுக்கு முன்னாடி ஸ்கூலில் எஸ்வி சேகர்னு இருந்தது. அப்புறம் எஸ்வி சேகர்னு. எனக்கு ராமநாராயணன் ஃப்ரெண்டானோடனே அது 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 அந்த பழக்கத்தில் அப்படியே காரைக்குடியில் எல்லாருமே டைரக்டர் ராமநாராயணன் காரைக்குடியில் இப்படி தானே வச்சுப்பாங்க, அது மாதிரி அப்படியே வச்சுட்டேன்.
எந்த ராமநாராயணன்? ஆமாம், சரி.
எனக்கு பார்சாதின்ட்டு ஒருத்தர் தான் மாற்றி கொடுத்தார். ஃபார்ட்டி ஒனில் வச்சு கொடுத்தார்
ம் இப்போது நீங்கள் நாடகத்துலேயும் இருக்கீங்க, திரைப்படத்துலேயும் இருக்கீங்க, டெலிவிஷன்லேயும் இருக்கீங்க.
டெலிவிஷன்.
இதற்கு அடிப்படை காரணம் உங்களுடைய குடும்பமே நாடகத்துறையில் இருந்தவங்களா?
ஆமாம், அப்பா வந்து அந்த காலத்து அவ்வை சண்முகி, எஸ்வி வெங்கட்ராமன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோஜா படத்தில் வெள்ளப்பணியாரம் கேட்டு ஆக்ட் பண்ணுவார் அப்பா.
ம்
அப்பா வந்து துப்பறியும் சாம்புன்னு தேவன் எழுதிய நாடகங்கள்லாம் அப்பா வந்து பெண் வேஷம் இட்டு நடிச்சிருக்காரு.
சரி.
ஷோவுடைய முதல் ரெண்டு ட்ராமா அப்பா தான் டைரக்ட் பண்ணார். அந்த மாதிரி அதுக்கப்புறம் அப்பாவே கற்பகம் கலாமந்திரன்னு ஒரு ட்ராமா ட்ரூப் ஆரம்பித்து அதில் டிஎஸ் பாலையா, சச்சு, எஸ்டி சுப்புலக்ஷ்மி அது மாதிரி நடிச்சிருக்காங்க. மேஜர் சுந்தரராஜனை டைரக்ட் பண்ணிருக்காரு அப்பா, ஜெய்சங்கரை டைரக்ட் பண்ணிருக்காரு.
உங்கள் சொந்த ஊர் தஞ்சாவூரா?
தஞ்சாவூர் முதல்ல தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டாக இருந்தது, அதுக்கப்புறம் நாகப்பட்டினம் ஆச்சு, இப்போ வந்து மாயவரமாக வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, தஞ்சைனாவே விவசாயி தான் இருப்பாங்க.
சட்டநாதபுரம்.
நீங்கள் விவசாயிகளா?
விவசாயம் எல்லாமே விவசாயம் தான். அப்புறம் ஒரு சிலத்தில் உழுபவருக்கே சொந்தம் நாங்கள். அப்புறம் நெல் மூட்டை வரும், மாதத்துக்கு ரெண்டு வரும், அப்புறம் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒன்று வரும், அப்புறம் வருஷத்துக்கு ஒன்று வரும். இப்படி எல்லாம் இருக்கும்போது இதை வச்சுட்டு என்ன பண்ணுறதுனான்ட்டு எனக்கே கொடுத்துருங்கன்னு சொன்னோன்ட்டு கொடுத்துருவா கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
ஓ, தஞ்சையிலேருந்து சென்னை வந்துட்டீங்க.
தஞ்சையில் இல்லை, சட்டநாதபுரம்.
சரி. ஆ
தஞ்சை வந்து எங்கள் அம்மாவுடைய ஊர். நான் பிறந்தது அம்மா எப்போ பிறந்த வீட்டுக்கு போவாங்க இல்லையா, அப்போ தஞ்சாவூர் மேலே வீதி.
ஆமாம்.
அப் அம்மாவுடைய அந்த சைடு அப்பா, த என்னுடைய அந்த தாத்தாலாம் வந்து ஸ்கூல் டீச்சர், ஹெட்மாஸ்டர்ஸ் அப்படி கல்வி.
ஓ
அது என்னுடைய அப்பாவுடைய அப்பாவும் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் தான்.
சரி.
விவசாயங்கிறது மெயின் தொழில் கிடையாது. அது ஒரு சின்னமாக கொஞ்சம் ஒரு ஃபேமிலிக்கு என்ன வேணுமோ அந்த நிலம் இருந்தது.
கூட பிறந்தவங்க?
நான் தான் ஃபஸ்ட்டு. எனக்கு அடுத்தது ஒரு தங்கை சுஷீலா சேதுராமன். அவங்க துபாயில் நாற்பது வருஷம் இருந்துட்டு இப்போ தான் இங்கே வந்து செட்டில் ஆகியிருக்காங்க மறுபடியும். அடுத்தது ராஜா வைத்தியநாதன். அவன் வந்து அவன் அவன் அவனுடைய கம்பெனி இருந்தது த மைக்ரோ ஃபினான்ஸ்னு ஆசீர்வாதன்னு, அதையும் அவன் கொடுத்துட்டான். அவனுடைய ஒய்ஃப் தான் வந்து நம்ம தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி கிரிஜா வைத்தியநாதன் இருந்தாங்க இல்லையா, ஆ அவங்க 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 அதுக்கப்புறம் லாஸ்ட்டு பிரதர் வந்து எஸ்வி கிருஷ்ணமூர்த்தின்னு.
ம் தெரியும் தெரியும்.
அவன் வந்து சிட்டி பேங்க் கார்டு ஸ்க்ரூட்டனைசேஷன்லாம் அவன் வந்து அவனும் இந்த ஆடிட்டர், அவன் ஒய்ஃபும் ஆடிட்டர் லதா.
சரி.
ஸோ இதுதான் எங்கள் ஃபேமிலி, நாலு பேர்,
இப்போ உங்கள் ஃபேமிலியில் இந்த கலைத்துறைக்கு வந்தது நீங்கள் மட்டும்தான்?
நான் மட்டும்தான்.
ஏன் ஏன் ஏன்
என் தம்பி சொல்லுவான், என் ஜாதகத்தினால் தான்டா நீ வந்து அப்படிமா. அவன் அவன் ஜாதகத்தில் இருக்கு, அவனுடைய பிரதர் கலைத்துறையில் இருப்பான் அப்படின்னு இருக்குது.
ஏன் அப்படியே? சரி.
அந்த மாதிரி அவன் சொல்லுவான்.
ம்
பட் எனக்கு ஆரம்பத்துலேருந்து அப்பாவுடைய ஜீன்
இல்லை, அப்பாவோட ஜீனு. பட் அப்பா வந்து படிக்க தானே வச்சார் உங்களை?
படிக்க தான் வச்சார்.
ஆ ஆமாம் ஆமாம்.
படிக்கணுமே, நான் தானே படிக்கணும், அப்பா படிக்க முடியாதுல்ல.
ஆ
அப்பா எங்கள் வீட்டில் ரிஹர்சல் நடக்கும், சோட்ரூப்பு ரிஹர்சல்லாம் நடக்கும். கையில் புக்கு வச்சுருப்பேன்.
ம்
அங்கே யாராவது டைலாக் விட்டால் இங்கேருந்தே சொல்லுவேன்.
ம்
அப்பா கேட்பார், நீ என்னப்பா ஸ்கூல் புக்கு வச்சுருக்கியா ட்ராமா ஸ்கிரிப்ட் வச்சுருக்கியான்னு கேட்பார்.
ஆனால் அப்பா அதை நோ இதெல்லாம் கூடாதுன்னுலாம் சொல்லலை.
அன்றைய காலத்தில் இந்த திரைப்படத்துறை, நாடகத்துறை எல்லாம் வந்து கௌரவமாக பார்த்தாங்களா?
அமைச்சூர் ட்ராமா ட்ரூப்னு ஒன்று உண்டுங்க. அது அப்பா வந்து அப்போ வந்து வாகினி ஸ்டூடியோவில் அப்பா லேப் இருந்தார். லேப் படம் ப்ராசஸிங்கில் இருந்தார். ட்ராமா முடிச்சுட்டு கோடம்பாக்கம் ஆர்காட் ரோட்லேருந்து சைக்கிளில் ராஜா அண்ணாமலைபுரம் போவார். அங்கே போய் ட்ராமா நடிச்சுட்டு, ட்ராமா நடித்ததுக்கு ஒரு சாப்பாடு பேக்கெட் தான் அவங்க அவங்களுக்கு, அதுக்கு மேலே காசு கிடையாது.
ம்
திருப்பி அதை வந்து பீச்சில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவார்.
ம்
அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு பேஷன்.
இல்லை பேஷன். பட் நான் நடிகருங்களை நடிகைங்களை வந்து கௌரவமாக பார்க்கல, கௌரவமான வார்த்தையில் அழைக்கலை அப்படின்னு இன்றைக்கும் சொல்கிறாங்க.
அது அது என்னென்னா, இல்லை இல்லை நாடகத்தையே தொழிலாக வச்சுருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள்லாம் இருந்தது.
இருந்ததா?
ஆமாம் ஆமாம், கஷ்டம். இன்றைக்கி கூட வந்து நீ நாடக நடிகையா சினிமா நடிகைனா உனக்கு நான் வீடு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க இருக்காங்க.
சரி, படிப்பு?
படிப்பு நான் வந்து டிப்ளமா இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். நான் வந்து சினிமோட்டோகிராஃபர் ஆகிறேன்னு சொன்னேன்.
ம்
நான் அப்பா வந்து அப்போ வந்து விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்தார் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். அப்போது அசோக் குமார்லாம் அப்பாட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு தான்.
சரி.
விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருக்கும்போது நான் சொன்னேன், ஃபிலிம் இன்ஸ்டியூட் படிச்சுட்டு நான் அப்படியே வின்சென்ட் கேமராமேன் வின்சென்ட் கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்றேன் அப்படின்னு.
ம்
அதுக்குள்ளே நான் வின்சென்ட் படத்தில் நான் ஸ்டில் ஃபோட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணிட்டேன்.
ம்
அந்த மாதிரி இருக்கும்பொழுது அப்பா சொன்னார், சினிமா வேண்டாம், அது நிரந்தரமான தொழில் இல்லை.
ஏன் அப்படி? அப்போ
ஒரு இப்போ ஒரு தடவை சான்ஸ் வரும், ஒரு தடவை வராத போச்சுன்னா அது ரெகுலர் இன்கம்னு இல்லை இல்லையா, அதனால் நீ வேறு ஏதாவது படி அப்படின்னு சொன்னார்.
இல்லை.
எங்கே நான் இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து மந்தவெளிங்கிறது ஒரு தௌசண்ட் மீட்டர்ஸ் இருக்கும். அந்த கேப்பில் பேசிட்டு போகிறோம். சினிமா கிடையாதுன்ட்டார் அப்பா.
சரி.
நான் உடனே சொன்னேன், நான் அப்போது இது படிக்கிறேன், சென்ட்ரல் பாலிடெக்னிக்கில் ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா சென்ட்ரல் பாலிடெக்னிக் அப்போ தான் சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே the biggest polytechnic அங்கே.
ம்
சரின்ட்டாரப்பா. ஏன்னா எங்கள் அத்தை பையன் அங்கே ஏர் கண்டிஷனிங் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்தான், ராஜாராம்னு.
சரி
சரின்ட்டார். எனக்கு என்னென்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு அடுத்த பில்டிங் இது, அவ்வளோதான்.
சரியா. ஓ, நீங்கள் உள்நோக்கத்தோடு தான் போயிருக்கீங்க
நான் எல்லாம் உள்நோக்கம் தான். நான் இங்கே கிளாஸில் அட்டன் பண்ணிவிட்டு, ஆமாம் அப்போலே உள்நோக்கம் இல்லாத யாருமே கிடையாது பாஸ் சொல்லலாம்.
அப்போவே. இல்லை இல்லை, வெளிப்படையாக சொல்கிறீங்களேன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை நிஜமாகவே அப்படி தான். என்னுடைய அது உள்நோக்கம் தான். நான் இது படித்தது காரணமே. அது அப்பா கூட சொல்லாத பண்ண, ஆனால் அப்பா கண்டுபிடிச்சிட்டார். எதுக்காக ஃபிலிம் இன்ஸ்டியூட் பக்கத்தில் இருக்குன்னு தானே பண்ணுறேன் அப்படின்னார். இல்லை அப்படின்னேன். பரவாயில்ல படி அப்படின்ட்டார். அவருக்கு தெரியும். ஆனால் என் ஃபாதர் என்னை பதிமூணு வயசுலேருந்து என்கரேஜ் பண்ணின்னு தான் வந்திருக்கார்.
ஓ
டென்னிஸ் கிருஷ்ணன் பிரபலமான நம்ம இந்தியாவுக்கெல்லாம் விளையாடுக்கார் இல்லையா, அவருடைய மனைவியும் நானும் டென்னிஸ் விளையாடிருக்கோம் அந்த காலத்தில். நாங்கள் வந்து மிக்சட் டபுள்ஸ் பார்ட்னர்ஸ். நான் வந்து அப்போ செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அப்போது நாங்கள் பார்ட்னர்ஸ் ரெண்டு மேட்ச் ஜெயித்தோம். அப்புறம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வருது. ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் மார்க்கெல்லாம் இறங்கிடுச்சு. அப்புறம் எங்கள் அப்பா சொன்ன, நீ எதுக்கும் படித்தே முன்னுக்கு வா, நீ விளையாடி எல்லாம் முன்னுக்கு வர முடியாது அப்படின்ட்டார்.
சரி.
ஒரு தடவை அப்படி தான் பாலும் பழமும் சினிமா போயிட்டு சாந்தி தேட்டரில் டிக்கெட்டே கிடைக்கல.
ம்
அப்புறம் நானும் என்னுடைய அத்தை பையன் முரளியும் போய் நாங்கள் ப க்யூவில் நின்று பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு எழுதினா. நல்ல பாலும் பழமும் பார்த்தது ஓகே, ஆனால் பாலும் பழமும் உனக்கு மார்க் போடாது, உன்னுடைய அத்தை பொண்ணு சுகுணாவை பாரு, அவள் ஸ்டேட் ரேங்க் வாங்கி மெடல் வாங்கியிருக்கா, தங்க மெடல், அந்த மாதிரி பீப்புளை தான் நீ பார்த்துக்கணும்.
ஆ.
அப்படி தான் சிலோனில் இருந்தார் அப்பா, எங்கள் அப்பா கொலம்போவில் லேப் லேப் சீஃபாக போய் அங்கே லேப் செட் பண்ணி ஃபிலிம் லேப் இங்கேருந்து போட படங்கள்லாம் அங்கே தான் பிரிண்ட்டு போட்டு அங்கே ஸ்ரீலங்கா முழுக்க போகும்.
ம்.
அந்த லெட்டர்லாம் இன்னும் வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் வாழ்க்கையில். அது ஆனால் திட்ட மாட்டார், ஒன்றும் பண்ண மாட்டார், சாஃப்டாக சொல்லிவிடுவார்.
சரி, அப்போது அப்பா வந்து அப்போவே நாடக கலைஞர்.
ஏமா
அப்போது வந்து சிவாஜி, எம்ஜிஆர், எம்ஆர் ராதா அதெல்லாம் பழக்கங்களா அவங்களுக்கு?
எல்லோரும் பழக்கம், எப்பாவுக்கு எல்லாரும் பழக்கம்.
அப்பா நாடகத்தில் நடிச்சிருக்காங்களா?
அப்பா அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது.
நடிச்சதில்ல.
அவங்களாம் ப்ரொஃபஷனல் ட்ரூப்ஸ், நாடகத்தையே தொழிலாக கொண்டவங்க. இவங்கெல்லாம் எப்படின்னா ஆஃபீஸுக்கு போயிட்டு அந்த ப எக்ஸ்ட்ரா டயத்தில் வந்து நாடகம். டாக்டர் ராமமூர்த்தின் பெரிய சர்ஜன், அவரெல்லாம் இது மாதிரி ட்ராமாவில் நடித்தவங்க தான்.
எம்ஆர் ராதா எப்படி?
ஆ எம்ஆர் ராதா இல்லை, அப்பாவோட எவ்வளோ பழக்கம்னு தெரியாது.
எம்ஆர் ராதா.
அப்பாவுக்கு எம்ஜிஆர் நல்ல ஃப்ரெண்டு, சிவாஜி நல்ல ஃப்ரெண்டு.
ஓ.
ஆமாம், எம்ஜிஆர் ஃபோன் பண்ணி நானே எடுத்திருக்கேன் நிறைய தடவை. வணக்கம் அப்படிம்பேன், நான் எம்ஜி ராமச்சந்திரன் பேசுகிறேன், எஸ்வி வெங்கட்ராமன் சார் இருக்காரா அப்படின்னு கேட்பார்.
ம். ம்.
அது முதல்ல ஏ சார் நீங்கள் அதான் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிம்பார். அப்பா யாரோ எம்ஜி ராமச்சந்திரன், டேய் எம்ஜிஆர் பேசு, இப்போ நீ அவர் எம்ஜி ராமச்சந்திரன், அவர் முழு பேரை சொல்கிறார், உனக்கு என்ன பிரச்சனை அதில் அப்படிம்பார். ஏன்னா அப்பா வந்து சினி டெக்னீஷியன் அசோசியேஷனில் அதில் முக்கியமான ஒரு பங்கு எடுத்து செக்ரட்டரியாக இருந்திருக்காரு. அப்புறம் அந்த ஃபெப்சின்னு பேர் வச்சாங்க தெரியுமா?
ஆமாம், பெப்சி.
ஆமாம், அந்த ஃபெப்சிங்கிற பேர் வச்சது எங்கள் அப்பாவும் எம்பி சீனிவாசனும் இசையம்மா அவங்க சேர்ந்து தான் அந்த ஃபெப்சிங்கிற பேரே காயின் பண்ணாங்க.
ம்.
இன்றைக்கி இந்த வருஷம் எங்கள் அப்பாவுடைய நூற்றாண்டு விழா வருது, நவம்பர் தேர்ட்டியத். அதை பெருசாக செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் எனக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது எங்கள் அப்பா. படிப்பை விட ஒழுக்கம்தான் முக்கியம்னு சொல்லி கொடுத்தது. தே அனாவசியமாக எந்த காரணத்தை கொண்டும் பொய் சொல்லக்கூடாது, இந்த மாதிரி டிசிப்ளினை தான் சொல்லுவார் அப்பா.
அம்மா எப்படி?
அம்மா வந்து அம்மாவுக்கு நான் டிகிரி வாங்கலையேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கும். நீ ஒரு டிகிரி வாங்கலாம்டா, டிகிரி வாங்கலாம்பா, அவனுக்கு தான் ஜுரம் வந்தால் நூறு டிகிரி வருது, அப்புறம் என்ன அப்படின்னு எங்கள் அப்பா.
அப்போவேவா?
ஆமாம் அப்பா சொல்லுவார்.
ஆ.
ஆனால் டிகிரி முக்கியங்கிறதெல்லாம் அப்பா பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பல படத்தில் நான் கலெக்டர் ஆகிட்டேன், பட் டெபுட்டி கமிஷனர் எல்லா ரோலும் பண்ணிட்டேன். எங்கள் அம்மா அதை பார்த்துட்டு
சின்ன வயசில் என்ன தப்பு பண்ணீங்க?
தப்பு நிறையா. எங்கள் மூத்த பையன் வீட்டில் இருக்கும்போது அடித்தடி கலாட்டா நடக்கும்.
ஆ,
அதெல்லாம் வீட்டு பசங்களுக்குள்ளே தான், எங்கள் பிரதர்ஸ் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்குள்ளே தான் நடக்கும்.
அதான். ஆ.
ஆனால் அப்பா சில நாள் லேபில் இருக்கும்போது படம் ரிலீஸ் போது ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டினியூஸாக வரமாட்டார். இங்கேருந்து ட்ரெஸ்ஸு சாப்பாடு மட்டும்தான் போகும். அப்புறம் வரும்போது நான் நாங்கள்லாம் வாசல் வரிசையாக நிற்போம். சு சுய பரிசோதனை மாதிரி யார் யார் என்ன தப்பு பண்ணாங்களோ சொல்லிட்டு கை நீட்டினா எங்கள் அப்பா ஒரு நல்ல ஸ்பெஷல் பெரம்பு வச்சுருப்பார்.
ம்.
அந்த தவறுக்கேற்ற தண்டமாக பல பலம் வாங்குவோம்.
அடிப்பாரா?
என்னை அடிக்கும் போதே கடைசி தம்பி மூர்த்தி அழ ஆரம்பிச்சிருவான், அதனால் அவனை விட்டுருவாங்க.
ஓ.
அது மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அது அது எல்லாமே நம்மளை வாழ்க்கையில் நல்லபடியாக கொண்டு வந்ததுக்கு உண்டான விஷயம். கையில் வந்து காசு புழங்கவே விட மாட்டார் அப்பா.
ம்.
என்ன வேணுமோ சொல்ல நான் வாங்கி தரேன் அப்படிம்பார். ஒரு கடையில் வந்து அக்கௌண்ட் வச்சுருப்பார். நம்ம அந்த கடையில் போய் என்ன வேணால் வாங்கிக்கலாம், கையெழுத்து போட்டு வந்துடணும் நம்ம வாங்குறதுக்கு. அது ஸ்லேட்டாக இருக்க, பல்பமாக இருக்கலாம், சாக் பீஸ் இருக்கலாம், இல்லை நீங்கள் சாக்லேட் வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம அந்த தான் கையில் காசு. எதனால் எங்கள் ஊரில் தாத்தா பாட்டியெல்லாம் வருவாங்க, வெளியில் வெளியூர்லேருந்து வர ரிலேட்டிவ்ஸ் வந்து ஊருக்கு போச்சு குழந்தைங்களுக்கு காசு கொடுத்துட்டு போவாங்க. அதுக்கு எங்கள் அப்பா ஒரு சின்ன டைரி ஒன்று மெயின்டைன் பண்ணி அந்த ஒரு பேங்க் அந்த காசு கொடுத்தோன்னா எஸ்வி சேகர்னு போட்டு அதில் கீழே நான் எவ்வளோ கொடுத்தேன்னு போட்டு அது போட்டு இந்த மாதம் கடைசியில் சொல்லுவார், டேய் உங்கள் உன்னுடைய பணம் நானூற்றி நாற்பது ரூபா இருக்குடா, சுசீலாவுக்கு எவ்வளோ இருக்குது, ராஜாக்கு அப்படின்னு சொல்லுவார்.
சரி, உங்களுக்கு பொது பொதுவாக சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்குது, சாதி மதம் இனம் பேதம் என்று ஒருங்கிணைக்கக்கூடிய அளவுக்கு மனநிலை இருக்குது.
ஆமாம்,
அப்போது உங்களுடைய காலகட்டத்தில் பிராமணருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு, மற்றவங்க வந்து நறுக்க நசுக்கப்பட்டாங்க, உரிமைகள் வழங்கப்படவில்லை, சமநிலையில் பார்க்கப்படவில்லைன்னு சொன்னாங்க. அதை நீங்கள் உணர்ந்தீங்களா அப்போது?
இன்றைக்கி கூட எத்தனையோ கிராமத்தில் இருக்குது. அது என்ன பிராமணர்களுடைய சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
ஆனால் சில பேர் இப்போ ப பேசும்போது லூஸ்தனமாக பேசுகிறாங்க.
என்னென்ன
நான் பிராமணன், எனக்கு மூளை ஜாஸ்தி. எல்லாருக்கும் எவ்வளோ மூளையோ அதான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பிராமணனாக இருக்காங்க. அதெல்லாம் சும்மா. அது என்ன சொன்னால் அது வந்து எ எதை முன்னெடுத்து வச்சு பேசுகிறதுன்னு தெரியாமல் பொது வெளியில் வந்து பேசுகிறது. எங்களுக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தி, நாங்கள் இது இது இதெல்லாம் அபத்தமான பேச்சுக்கள்.
அப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா பெரியார் உங்களை ஏற்றுக்கிட்டாரு. ஏன்னா நான் பிராமணர்களை எதிராக இல்லை, பிராமணியத்தை நான் பெரியவன் சொல்கிறானே, நான் அவனை தான் எதிர்க்கிறேன்னாரு.
எனக்கு இந்த பிராமணியம் பித்தளையும் இதெல்லாம் நம்பிக்கையே கிடையாதுங்க.
ஆ.
என்னைக்கு எல்லாரும் இப்போ இப்போ சிட்டியில் தான் வந்துட்டோம். சிட்டியில் வந்து இப்போ சமத்துவபுரம்னு கவர்மெண்ட்டு பண்ணுறாங்க.
ம்.
அப்போ ஹவுசிங் போர்டு என்ன, அதுவும் சமத்துவபுரம்.
அதுதான்.
ஒன்று ஒழுகும், இன்னொன்று ஒழுகாது, அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன இருக்குது?
ஆமாம்.
அதில் ஒன்றுமே கிடையாது. இது காசு கட்டி வாங்கணும், அது சும்மா கொடுக்குறாங்க.
இல்லை, அந்த மாதிரி பாதிப்புகள் நீங்கள் தட்டி கேட்டிருக்கீங்களான்னு கேட்குறேன்.
கம்யூனிட்டியில் என்னென்னா தேவையில்லாத அடுத்தவங்க வம்புக்கு போகக்கூடாது, முடிஞ்சால் உதவி செய்யணும்.
ஆ.
எங்கள் அப்பா காலங்காலத்தால் யாரோ ஒருத்தர் வருவார், ஆ என்ன முதலாளி வாப்பா எப்படி இருக்க அப்படிம்பார். நான் கேட்பேன், என்ன அப்பாவோட முதலாளி அப்படிம்பேன். இல்லைடா யாரோ காசு கேட்க வந்திருக்கா, அப்பா கிட்ட கடன் வாங்கிறதுக்கு வந்திருக்கார், அவரை தான் முதலாளின்னு கூப்பிடுவார். பணம் கொடுப்பார், கொடுத்து அனுப்பிச்சுவார். எதை முடியுமோ இல்லையோ, என்ன முடியும் எவ்வளோ முடியுமோ அதை கொடுத்து அனுப்புவார், அவ்வளோதான்.
சரி.
அது வந்து ஆரம்பத்திலிருந்தே எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா பீட்டரு, ஜானு, அப்புறம் வந்து அப்துல்லா எல்லாம் பின்னாடி இருக்கிற ஸ்லம் பசங்க தான். அவங்க தான் நம்மளோட விளையாடிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒரு நாளைக்கு பக்கத்து வீட்டு பையன் எனக்கும் எனக்கும் சண்டை, இப்போ இவங்கெல்லாம் சண்டைக்கு வந்துட்டாங்க. என்ன ஐயர் பையனை போய் கலாட்டா பண்ணுற நீ
ம்.
ச நமக்கு சப்போர்ட்டுக்கு வந்தது அவங்க தான்.
அதனால் வந்து எனக்கு ஆரம்பத்துலேருந்து அந்த இது கிடையாது.
சிந்தனை கிடையாது.
எல்லாருமே அங்கே ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம். சில பேர் வந்து ம மட்டன் சமோசா சாப்பிடுவாங்க. நான் வெறும் சமோசா தான் சாப்பிடுவேன். டீ சாப் டீ சாப்பிட்றதே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போல்லாம் ஏவிஏ ஏவிஏமோ அவங்கவுங்க காசில் சாப்பிட்றது.
ம் சாப்பிட்றது.
ஏன்னா அது திடீர்னு அப்படியே குறையும். குறையும் போது என்ன பண்ணுறது, எவ்வளோ ஆர்டர் பண்ணிட்டு எவ்வளோ கப்பு எக்ஸ்ட்ராவாக அதை வாங்கி அதில் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இருபது பைசா தான், இருபது பைசா காஃபி.
அப்பா அம்மா இருக்கும்போதே நீங்கள் நாடகத்துறைக்கு வந்துட்டீங்க வந்துட்டீங்க.
பதிமூணு வயசுலேயே சார். ஆமாம், அப்பா தான் என்ன, அப்பா ஒரு நாளைக்கு நாடகத்துக்கு போக முடியல, ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் போடணும், டேப் ரெக்கார்டர் ஆப்ரேட் பண்ணி பண்ணணும். அப்பா பண்ணி கொடுத்துருந்தார் மேஜர் ட்ராமாக்கு, கே சராசரான்னு.
நீங்கள் ஃபஸ்ட்டு கேமராமேனா?
ஃபஸ்ட்டு நான் ஃபோட்டோகிராஃபர், அதுக்கப்புறம் சவுண்ட் இன்ஜினியர், அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர், அசிஸ்டன்ட் எடிட்டர். இதெல்லாம் அப்பா கிட்ட வ வரவங்கெல்லாம் டிஃப்ரெண்ட் டெக்னீஷியன்ஸ் இல்லை.
ஓ, அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டீங்க.
ஸோ எஸ் we வெங்கட்ராமன் பையன் போது அங்கே போகிறது. அப்புறம் அப்பாவை பார்க்கறதுக்கு ஸ்டூடியோவுக்கு போகும்போது விஜயா வாகினி ஸ்டுடியோ ரெக்கார்டிங் தேட்டரில் சுவாமிநாதன் இன்ஜினியர் இருப்பார். எஸ் வி வெங்கட்ராமன் என்ன, வா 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 உட்காரு, இல்லை இல்லை சார் நான் நிற்கிறேன் அப்படின்ட்டு அவர் எதை திருக்கிறாருன்னு பார்த்து அது எந்த மைக்குக்கு அது இருக்குது அப்படின்னு பார்க்குறது.
சரி, அப்புறம் நாடக பொறுப்பு இப்போ எடுத்தீங்க.
நாடக பொறுப்பு வந்து அப்பாவுடைய ட்ரூப்பில் நான் ஸ்டேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி பாலகுமார் என்ன ஒரு நாள், எழுத்தாளர் பாலகுமார் என்ன ஒரு நாளைக்கு ஒரு ராமூர்த்தி ஜோசியர்னு ஒருத்தர் அழைச்சிட்டு போனார். பத்து ரூபா ஜோசியம் பார்க்குறதுக்கு.
ம்
அவர் சொன்னார், நீ ஒரு பெரிய நடிகனாக வருவப்பான்னார். நான் சொன்னேன், ஹண்ட்ரட் வாட்ஸ் பல்பு போட்டாலே நமக்கு கண்ணு கூசுது, தவிர நானே ட்ராமாவில் இருட்டில் வேலை செய்கிறவன், ஒரு லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணுறதுக்குள்ளே சேர் எடுத்து போடுறது இது பண்ணுறது அந்த மாதிரி.
அப்போ நீங்கள் டெக்னீஷியனாக தான் விரும்பி வந்தீங்க, நடிகனாக விரும்பலை.
நான் டெக்னீஷியன் தான், நடிகனாக நான் விரும்பவே இல்லையே. அது தடி அதுதான் அப்புறம் தான் சொன்னார், நீ நடிகனாக வருவேன்னு.
சரி சரி,
அதுக்கேற்ற மாதிரி தான் வந்தேன். பாலச்சந்திர படத்தில் கூட நான் டெக்னீஷியனாக தான் நடிச்சிருப்பேன். நினைத்தாலே இனிக்கும்ல அந்த டேப் ரெக்கார்டர் போடும்போது அந்த ரஜினி அன்பரே அப்படின்னு அந்த டேப்பை தே எடுத்துன்னு வருவார் அவர்.
ஆமாம் ஆமாம். சரி, நீங்கள் டெக்னீஷியனு. அப்போ ரஜினிகாந்த் கமலஹாசன் டாப்பில் இருந்தாங்க இல்லையா?
ம்
அப்போ உங்களை எப்படி பார்த்தாங்க?
அப்போ வந்து அவங்கெல்லாமே அந்த பேசிக் ரஜினியை ஃபஸ்ட்டு வாய்ஸ் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி ஆல் இண்டியா ரேடியோ போட்டு நான் தான். அப்போ தான் பாலச்சந்தர் வர சொன்னார் ஷூட்டிங்க்கு.
தமிழ் எப்படி பேசுவார் அப்போ?
ஆ தமிழ் நல்லா கன்னட மாதிரி ஸ்பீடாக பேசுவார்.
தமிழ் தமிழ் ரஜினி பேசுவார் அப்போ?
இல்லை, கன்னட மாதிரி தான் பேசுவார். அதனால நமக்கு கொஞ்சம் புரியுறது கஷ்டமாக இருக்கும். அப்போது அதுக்குன்னு ஒரு ஸ்லாங் அமைஞ்சு போச்சு அவருடைய இது.
கஷ்டமாக இருந்துச்சு, அமைஞ்சிச்சு.
அதனால் அப்போது வந்து ஏய் இவன் பேர் சிவாஜி ராவுடா பாலச்சந்தர் சொன்னார், ரஜினின்னு வச்சுருக்கேன், நீ என்னை ஸ்கூட்டில் அழைச்சிட்டு போயிட்டு ஒன்று இந்த ப்ரோ ப்ரோக்ராம் ரெக்கார்டிங் ஒன்று பண்ணிவிடு, அப்புறம் நாளைக்கு போட்டு காட்டு அப்படின்னா.
யார் சொன்னது? ஆ,
சரி, அப்போ சார் வணக்கம் சார் வணக்கம் சார், வாங்க ரஜினி போகலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு வீட்டில் உட்காந்து வச்சு.
ரஜினி தான் கூப்பிடுவீங்க?
ஆமாம், ரஜினி தான் கூப்பிடணும். என்னதுக்கு ஏன் ஏன்னா ரஜினியை போய் நான் சுப்பிரமணியன் எப்படி கூப்பிட முடியும்?
இல்லை கேட்டேன் நான்.
ரஜினின்னு தான் கூப்பிடணும், கமலை கமல் தான் கூப்பிடணும்.
ஆ சரி சரி.
அப்போது எல்லாமே அதே ஏஜ், கிட்டத்தட்ட அதே ஏஜ் குரூப்பு ஃப்ரெண்ட்ஸ் தானே. அந்த மாதிரி போய் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு அந்த ரெக்கார்டிங் வந்து பத்து நிமிஷம் ரெக்கார்டிங் முடியறதுக்கு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு.
ஏன்னா அவருக்கு அந்த ஃப்ளூயன்சி இன் தமிழ் வரல.
இது என்ன ரெக்கார்டிங் அது?
அதாவது அந்த இது ஃபஸ்ட்டு படம் அந்த அபூர்வ ராகங்கள் வருது.
அவரோட
அந்த அபூர்வ ராகங்களை அப்போ பத்து பத்து நிமிஷம் ப்ரோக்ராமாக வரும் நம்ம விவித் பாரதியில்.
ம் ம்
அது ஃபஸ்ட்டு ரேடியோ ப்ரோக்ராம் பண்ணதும் நான் தான். விவித் பாரதிலேயே first programme nineteen sixty nine Vividh Bharati வர்த்தக ஒலிபரப்புன்னு ஆரம்பிக்கும்பொழுது பண்ணின முதல் இது ரெக்கார்டிங் நான் பண்ணது தான். லிப்டன் ரூபி டஸ்ட் டீ வந்தது.
ம்
அதுக்கு பிறகு இது வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்தது. நான் தான் அதுக்கப்புறம் எல்லார் சுவாமிக்கு எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். பிரபு பிரபு பிரபுன்னு ஒரு இது வரும் நம்ம இளையராஜா குரூப்பில் ராஜ்குமார்னு ஒருத்தன், அவன் தான் பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்கும் நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
இவங்க இவங்க எப்படி இருந்தாங்க ரஜினியும் கமல்ஹாசன் அப்போது? ஏன்னா அப்போ தான் ரஜினி கமல்ஹாசன் சீனியரு, ரஜினி ஜூனியரு.
இல்லை சார், ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு, ரெண்டு பேரும் இது எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு இது இருக்கும். அது வெளியில் தோளில் கை போட்டுக்கலாம், கண்ணத்தை தழுவலாம், இதெல்லாம் பண்ணலாமே தவிர ஆ இந்த படத்தை நம்ம படம் ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி இருக்கும்.
ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் ஆரம்பத்தில் சில சண்டை சச்சரவுலாம் அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாங்க.
எல்லாருக்கும் இருக்கும் சார். யார் அந்த இடத்துக்கு வர்றது? எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய், அப்படி தானே வந்துக்கிட்டு இருக்கோம்.
விஜய். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி வரும்பொழுது ஏதாவது ரெண்டு பேர் வரும்போது ஒருத்தர்கிட்ட ஒருத்தருடைய ரசிகர்கள் பண்ணுற கூத்து தான் பாதி இவங்களுக்குள்ள இதுவாக இருக்குமே தவிர மற்றபடி பெருசாக ஒன்றுமே இருக்காது. அந்த பேமெண்ட்டை நான் வாங்கணும், அந்த அந்த லெவல் வரணும் அப்படின்னா அது படத்துடைய வெற்றி மட்டும்தான் டிசைட் பண்ணுமே தவிர பர்சனலாக ஒருத்தர் டிசைட் பண்ண முடியாது.
இல்லை, ரஜினிகாந்துக்கு பேசும் மொழியே பிரச்சனையாக இருந்துச்சு. ஆனால் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார் இல்லையா? அப்போது அவருடைய அந்த வளர்ச்சி எப்படி பார்த்தீங்க, உழைப்பு எப்படி பார்த்தீங்க?
சார், எஸ் வி ரங்காராவ் பேசலையா? எஸ் வி ரங்காராவ் கடைசி வரைக்கும் தமிழ் பேசினார், பண்டரிபாய் பேசினாங்க, எத்தனையோ பேர் பேசினாங்க தமிழ். அவங்க எல்லாருமே தெலுங்கு தானே. ஆனால் தமிழ் பேசும்போது தெலுங்கு ஸ்லாங்கில் தான் தமிழ் பேசுவாங்க. அது மாதிரி ஒரு கன்னட ஸ்லாங்கில் பேசினார், அவ்வளோதானே.
இல்லை ரைட்டு, பட் இருந்தாலும் இப்போ சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார் இல்லைங்களா?
ஆமாம்,
அப்போ நீங்கள் என்ன உணர்ந்தீங்க? அவர் அவர் அந்தளவுக்கு வளர்ச்சி அடைவார்னு பார்த்தீங்களா நீங்கள்?
ஒன்று நான் ட்ராமா சூப்பர் ஸ்டார் ஆகிட்டேன் அதுக்குள்ளே, அவ்வளோதான்.
ஏதாவது
அது அது கூட ஒருத்தர் கேட்டாங்க ஒரு பெரிய மீட்டிங்கில், என்ன சார் நீங்களும் ரஜினியும் ஒன்றா ஒரே இதில் இருக்கீங்க, அவர் சினிமா சூப்பர் ஸ்டார், நீங்கள் வெறும் ட்ராமா சூப்பர் ஸ்டார் தானே, உங்களுக்கு அது கூச்சமாக இல்லையான்னு.
ஆ என்ன கூச்சம் ட்ராமா நீங்கள்?
இதே எனக்கு இதில் என்ன கூச்சம் இருக்கியா? நான் இது அப்போது நான் சொன்னது, நான் இது ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னது. நான் அப்போ நான் ஐயாயிரம் ட்ராமா போட்டேன், ரஜினி இன்னும் ஒரு ட்ராமா கூட நடிக்கலை.
ம்
அவர் ஐயாயிரத்தி ஒரு ட்ராமா நடிக்க சொல்ல, அப்போது நான் இந்த ட்ரா டைட்டிலையும் அவருக்கு கொடுத்துட்றேன், அவ்வளோதான். இதில் என்ன இருக்குன்னு. இப்போது நான் வந்து ஏழாயிரம் ஷோ கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார்.
ஆ
ஏழாயிரம் ஷோ. இது வந்து it's a record in Tamil drama. முன்னாடி வேறு, இப்போ வந்து ட்ராமாக்களே குறைஞ்ச காலகட்டத்தில் இன்றைக்கும் ட்ராமா மாதத்துக்கு ரெண்டு அல்லது மூணு ட்ராமா பண்ணிகிட்ருக்கேன். இது ஹவுஸ்ஃபுல் ஷோ. முந்தானேக்கு போன வாரம் போட்டேன் ஹவுஸ்ஃபுல். எப்போ போட்ட ஷோ? நைன்டீன் எயிட்டி டூவில் அரங்கேற்றம் பண்ணின வால்பையன் ட்ராமாவை இப்போ போடுறேன் ஹவுஸ்ஃபுல் ஷோ. அந்த ட்ராமாவை பார்த்தவங்க தன்னுடைய குழந்தைங்களோடு வந்து பார்க்குறாங்க இப்போ இந்த ட்ராமாவை.
ஓ.